அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம துவரம் பருப்பு வரமிளகாயை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பை வந்து ஊற போட்டுக்க போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் வந்து ஒன்றரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து கால் டம்ளர் வந்து கடலைப்பருப்பு, அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து காரத்துக்கு நான் இன்றைக்கி நாலு வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், அந்த மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த பருப்பு வந்து நல்லா ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். பாருங்கள், நம்மளோட பருப்பு எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் நம்ம ஊறின வரமிளகாயை சேர்த்துக்கலாம். அடியில் வந்து மிளகாயை போட்டுட்டு மேலே வந்து பருப்பை நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து மிளகா இருந்தால் தான் நல்லா மசிஞ்சு வரும். அதனால தான் நம்ம அடியில் ஃபஸ்ட்டு மிளகாயை சேர்த்துட்டு மேலே வந்து பருப்பு ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் தான் நம்ம இதை வந்து நல்லா கெட்டியாக கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அதனால் தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு வெறும் பருப்பை மட்டும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு வந்து நம்ம உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி விடாமல் நம்ம வந்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லா பருப்பையுமே வந்து அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா ரெண்டு பேட்சஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம். ஃபஸ்ட்டு பேட்சில் தான் நம்ம வந்து அந்த உப்பு பெருங்காயம் கருவேப்பிலெல்லாம் போட்டிருந்தோம். ரெண்டாவது பேட்சையும் சேர்த்து போட்டு ரெண்டையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக திக்காக நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம இப்போ எல்லாமே பண்ண போகிறோம். அதுதான் நல்ல ரெசிபிக்கே ஒரு வாசனையும் டேஸ்ட்டுமா இருக்கும். எண்ணெய் வந்து இப்போ நல்லா ஹீட் ஆகிடுது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ இதில் கொஞ்சமாக ஜீரகத்தை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே வந்து நான் இன்றைக்கி ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவிட்டு இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ப பருப்பு வந்து நம்ம சேர்த்து பண்ணுறோம். அது வந்து வாயுங்கிறதுனால நான் இந்த மாதிரி இஞ்சி சேர்க்குறேன். இஞ்சி வந்து ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா இதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா தாளித்து ரெடியாகட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடி ஆகிடுத்து பாருங்கள். நம்ம வந்து அரைச்சி வச்ச அந்த பருப்பை வந்து நம்ம உள்ளே சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் அந்த தாளிச்சதோடு சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். அந்த தாளிச்சது வந்து அந்த எல்லா பருப்போடையும் நல்லா பைண்ட் ஆகுற அளவுக்கு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு five minutes low to medium ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப வந்து வதக்கணும்னு இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம நல்லா வதக்கியிருக்கோம். ரொம்ப வந்து உதிரி உதிரியாக ஆகணும்னு இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு ஆனாலே போதும். கையில் வந்து லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி தொட்டு பாருங்கள். கையில் ஒட்டாமல் வந்தாலே போதும். லேசாக வந்து கையில் எடுத்து நீங்கள் உருண்டை பிடிக்க பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். எல்லாத்தையுமே நம்ம வந்து பாருங்கள் ஒரு பேசினில் கொட்டி நல்லா ஆற வச்சாச்சு. கூல் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நீங்கள் உங்கள் சைஸ் தான், எந்த அளவுக்குனாலும் நீங்கள் உருண்டையை உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் உருட்டி ஒரு கப்பில் வந்து நம்ம ரெடியாக எடுத்து வச்சுட்டே வரலாம். அதுக்கப்புறமா நம்ம இதை எப்படி பாயில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கையில் வந்து லேசாக தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையுமே நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா உருண்டைகளையுமே உருட்டி இட்லி பிளேட்டில் வந்து நல்லா எண்ணெய் எல்லாம் தடவி பாருங்கள், எல்லா உருண்டையும் பிளேஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது உருண்டைகள் வந்திருக்கு. இப்போ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து வேட்டில் வச்சு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம், வச்சுருவோம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இந்த பருப்பு எல்லாமே, இந்த பருப்பு உருண்டைகள் எல்லாமே நல்லா வேகட்டும். நம்ம வந்து இதை மூடி வச்சிடலாம். பருப்பு உருண்டைகள் எல்லாமே நல்லா ரெடியாக இருக்கிறதுக்குள்ளே இங்கே வந்து நல்ல ஒரு அடிகனமான அகலமான கடாய் எடுத்து வச்சுருக்கோம். கடாயில் வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெய் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். எண்ணெய் இப்போ வந்து நல்லா ஹீட்டாக எடுத்து இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக தான். பெருங்காயமும் வந்து இந்த எண்ணெயிலே வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு கடுகும் வெடிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா ரெடியாகட்டும். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் தாளிக்கிறதோட வாசனையே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ எல்லாமே நல்லா தாளிச்சதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்க்க போகிறோம். நல்லா பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நல்லா புளியை வந்து நல்லா இந்த மாதிரி நீர்க்க புளித்தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு அப்படியே வந்து தாளிச்சதோட ஒரு மிக்ஸ் கொடுத்து விட்டுறலாம். அப்படியே நம்ம கலந்து விட்டுக்க வேண்டியதான். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி இந்த பருப்புக்கு மட்டும்தான் நம்ம தனியாக உப்பு போட்டிருந்தோம். இப்போ இந்த குழம்புக்கு தனியாக தேவையான அளவு உப்பை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச சாம்பார் பொடியில் நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறோம். நீங்கள் வந்து நீங்கள் எடுத்து எடுத்துக்கிற அளவை பொறுத்து நீங்கள் சாம்பார் பொடி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா கலக்க வேண்டிதான். எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். இந்த சாம்பார் பொடியோட நல்லா அந்த வாசனை போகிற அளவுக்கு இந்த புளி தண்ணி எல்லாத்தோட சேர்த்து நல்லா கொதிக்கணும். இப்போ இதோட கூடவே வந்து நம்ம பருப்பு ஊற வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அந்த தண்ணியும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா பருப்பு ஊறினதில் அவ்வளோ சத்து இருக்கும். அந்த தண்ணியை வந்து நம்ம ஏன்னா ட்ரையாக தான் நம்ம வந்து மிக்சியில் பருப்பு போட்டு அரைச்சோம். அதனால் அந்த தண்ணியை வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வரட்டும்.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் அந்த பருப்பு எல்லாமே நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பாருங்கள், பிளேட் எல்லாத்தையுமே நம்ம வந்து வெளியே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இந்த உருண்டைகள் எல்லாமே எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து உருண்டைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் ஆறணும்னு எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த உருண்டைகள் எல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். இங்கே வந்து அந்த குழம்பு வந்து எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வருது. இந்த டைமில் உருண்டைகள்லேருந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலு உருண்டையை மட்டும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். எல்லாத்தையும் வந்து மொத்தமாக போட வேண்டாம். ஃபஸ்ட்டு நாலு உருண்டையை மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது. நம்ம போட்ட அந்த நாலு உருண்டைகளையுமே நம்ம முதல்ல இப்போ தனியாக எடுத்து நம்ம வந்து இப்போ ஒரு இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். நாலு உருண்டைகளையும் மெதுவாக எடுத்துருங்க. மெதுவாக எடுத்து இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம இப்போ சேர்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணுறது மூலமாக அந்த உருண்டைகள் வந்து உடையாமல் இருக்கும். இப்போ வந்து இன்னொரு நாலு உருண்டைகளை நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். அது இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அந்த குழம்போட சேர்ந்துருக்கட்டும். அதுக்கப்புறமா அதையும் எடுத்து நம்ம வெளியே வச்சிடலாம். இதே மாதிரி நாலு நாளாக போட்டு போட்டு எல்லா உருண்டைகளையும் நம்ம குழம்புலேருந்து எடுத்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாத்திரத்தில் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நாலு நாளாக எல்லா உருண்டைகளையும் குழம்புல போட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு பாருங்கள், எல்லா உருண்டைகளையும் நம்ம வெளியே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மொத்தமாக குழம்புல ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு கொதி விட்டாலே நம்ம வந்து போதும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறது மூலமாக இந்த உருண்டைகள் வந்து உடையாமல் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இந்த எல்லா உருண்டைகளையும் நம்ம மறுபடியும் மொத்தமாக குழம்புல வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒவ்வொரு உருண்டைகளாக எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணது எல்லாத்தையுமே நம்ம மறுபடியும் குழம்புல மொத்தமாக நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். அப்படியே வந்து ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். எல்லாமே அந்த உருண்டையில் அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கியிருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாத்தோட சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்துடுது. நம்மளோட சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு அருமையாக ரெடியாக இருக்குது.
சுட சுட சாதத்தில் நம்ம ரெடி பண்ண பருப்பு உருண்டை குழம்பையை போட்டு அந்த உருண்டைகளோடு உடச்சி சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.